எம்மா.
ஆ.
நான் குளிச்சிட்டேம்மா.
அவளை எழுப்பி விட்டியா?
ஆ, இப்ப தங்கச்சி தான் குளிக்க போயிருக்கா. காலையில இப்படி தலைக்கு குளிக்கிறது என்ன அழகா இருக்கு.
என்னைக்குதான் புதுசா குளிக்கிறியா? இதுக்கு முன்னாடி குளிச்சது இல்லையா காலையில?
இல்ல, இப்படி ஏதாவது விசேஷம் வந்தா தானே இப்படி 4 மணிக்கு தலை குளிக்க மாதிரி இருக்குது. இல்லனா 8 மணி போல தான் குளிப்பேன் கடைக்கு போறதுக்காண்டி.
ஆ, சரி சரி. நான் தோட்டத்துக்கு போறதுக்கு எப்பவுமே 5 மணிக்கு குளிச்சிருவோம்ல மக்கா. அதனால எனக்கு ஒண்ணும் பெருசா தெரியல பாத்துக்க.
அப்பா எங்கம்மா?
அப்பா கறி எடுக்கிறதுக்கு கடைக்கு போயாச்சு.
இப்பவேயா?
ஆமா, சீக்கிரம் போனா சீக்கிரம் உடனே வாங்கிட்டு வந்துடலாம்ல.
ஆ, அது சரிதான்.
நீ உன் பிள்ளைகள எழுப்பி விடு. கோலம் போடின்னு சொன்னாள்வ காலையில எந்திரிச்ச உடனே.
ஆமா, சொல்லிட்டு என்ன உறக்கம் உறங்கியாள்வ, எழுப்புனாலும் எழும்ப மாட்டேக்காள்வ.
போய் எழுப்பு ராணி.
ஆ, சரிம்மா, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எழுப்பலான்னு பார்த்தேன். போய் எழுப்பி. இப்ப நான் குளிச்சிட்டு வந்தாச்சுல, குளிச்சிட்டு எழுப்புனாதான் நம்ம ஐயையோ அம்மா குளிச்சிட்டான்னு சொல்லி எழும்புவாள்வ.
ஆ, அவளையும் எழுப்பி விடு, சுவாபியும் எழுப்பி விடு. இப்ப எழுப்பி விட்டாதான் பையன் குளிக்க போவாளுவதுக்க.
ஆ, சரிம்மா. என்ன உறக்கம் உறங்கியா? ராத்திரி அந்த பேச்சு பேசுனா, காலையில முதல்ல நான் தான் எந்திப்பேன்னு. ஏடி, ஏ சர்மி, மக்களே எந்திரி.
ஏம்மா?
இது காலையில விடிஞ்சாச்சு. எந்திரிச்சு நீயும் அக்காளும் கோலம் போடுவேன்னு சொன்னீல்ல, குளிக்கணும், எண்ணெய் தேய்க்கணும், ஓடியாங்க.
ஐ, ஆமா, பத்தியெல்லாம் மணி எத்தனைம்மா?
மணி 4 ஆக போகுமக்கா.
அப்படி என்ன எந்திரிக்கேன்.
எம்மா, அதிசயமா இருக்கு, என் பிள்ளை சிரிச்சுட்டே எந்திரிக்கால. மொத தடவை இப்படி சிரிச்சுட்டு எந்திரிக்கிறத பாக்கேன்.
சும்மா இருங்கம்மா, நானே ஜாலியா இருக்கேன். தீபாவளி அதுவுமா பாட்டி வீட்ல வேற இருக்கோம். இன்னைக்கு ஹாப்பியா இருக்க போறேன்.
சரி மக்கா, நீ இரு, நான் அவளை எழுப்பிட்டு வரேன்.
ஆ, சரிம்மா, போங்க. நானே எந்திரிச்சிட்டேன், இவன் என்ன அசந்து உறங்கிட்டு கிடக்கான்? இப்படி உறங்கப்படாத.
எம்மா, என் வயிறு! என்ன சிரிப்பு? நீதான் வயித்துல சவுட்டினியா?
ஏல, நான் அப்படி செய்வேனால?
வேற யாரு?
உங்க பெரியம்மா இப்ப இப்படி நடந்துட்டு போனாம்ல, உன் வயித்துல சவுட்டிட்டு போயிட்டாவ.
எம்மா, பெரியம்மா சவுட்டி நான் உயிரோட இருக்கனா?
அத பாரு, ஆச்சரியம் அதிசயம்.
பெரியம்மா வந்தா சொல்லுங்க, கொஞ்ச நேரம் தூங்கி.
எல்லாம் உறங்காத, எந்திரி. எண்ணெய் தேய்ச்சு குளிச்சு புது ட்ரெஸ் போடண்டாமா?
ஏடி, ஒரு 6 மணி போல எழுப்பிட்டி. எப்படி கடந்து உறங்கியாள்வ? ஏடி, இப்பதான் எழுப்பிட்டு போயிருக்கேன், மாறி கடந்து உறங்கியாள்வ. ஏ சுவாமி. என்ன பெரியம்மா? எந்திரி மக்கா. ஒரு 5 நிமிஷம் உறங்கிக்கிட்டே பெரியம்மா. அக்கால முத எழுப்புங்க. இதுதான் தூங்குறானியாச்சே, இவ எங்க எந்திப்பா? ஏ சந்தியா, ஏம்மா? ஏடி எந்திரி. கோலம் போடணும்னு சொல்லிட்டு படுத்து கிடக்கா, அங்க பாட்டி வெளிய வெயிட் பண்ணிட்டு இருக்காவ. போய் கோலம் போட போறியா என்ன உனக்கு? எம்மா, அடுத்து நான் தான் ஏச்சு வாங்க போறேன்.
பெரியம்மா, நான் எந்திரிச்சிட்டேன். ஆ, இது பிள்ளை. ஏம்மா, வாரம்மா, வெளிய போங்க. ஒரு 2 நிமிஷத்துல வந்துருவேன். பாப்போம், பாப்போம். சொல்லுபடியே கேட்காத பிள்ளைகளை வச்சுட்டு காலையில எழுப்பதுக்குள்ள உயிர் போயிரும் போல இருக்குது. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு புது துணி போட்டு சாமி கும்பிடணும், பட்டாசு வெடிக்கணும். சரி, ராத்திரி கொஞ்சம் சீக்கிரம் உறங்கிருக்க வேண்டியது. உறக்கமா வருது. ஆமாக்கா, எனக்கும் நல்லா உறக்கம் வருது. தலையெல்லாம் வலிக்க மாதிரி இருக்கலாம். ஆமா பத்துக்க, மணி எத்தனை இருக்கும் தெரியல. ஒரு 5 மணி இருக்குமா இருக்குங்க. போன் எடுத்து பாப்போம். மணி இப்பதான் 4. பாரு, 4 மணிக்கு எழுப்பி விட்டாச்சு. 4 மணியா? ஆமா, ஏம்னா இங்க பாத்ரூம் இருக்காது பத்தியா? ஒரு பாத்ரூம் தானே இருக்கு. அதுல எல்லாரும் குளிக்கணும்னு அப்படி எழுப்பி விட்டுருப்பாவ. நம்ம முன்னாடி போய் இருந்து அப்படியே உட்கார்ந்து உறங்குவோம் வா. உன் யோசனையே ஒரு யோசனை தான். ஏடி, எந்திரிச்சிட்டால அந்த லைட்ட போடு.
ஐயோ, கூப்பிடியானே. ஏம்மா, நான் போய் லைட்டை போடியே.
ஆ, போடு போடு. சர்மி இன்னைக்கு ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்காளே. என்ன மக்கா?
இப்ப என்ன ஆஃப் பண்ணணுமா?
ஆமா, ஆஃப் பண்ணு.
என்ன பண்ணே? போதுமா?
போதும் போதும். ஏடி, அவன் சொன்ன உடனே கேக்குறியோ? நான் சொன்னா கேட்க மாட்டியோ? லைட்ட போடு.
ஆ, சரிம்மா, போடி.
ஏன் தெரியுமா உங்களுக்கு? எதுக்கு லைட் ஆஃப் பண்ண சொல்லியா? எந்திரி. படக்கெல்லாம் வெடிக்கணும்னு சொன்னல, எந்திரிச்சு குளிச்சு துணியை போட்டுட்டு போய் படக்கு வெடிக்க போல. எம்மா, அடிக்கடி இப்படியாம்மா விடிய காலத்துல எழுப்பி விடுவிய? வெளிய கொஞ்சமாவது இந்த சூரியன் தலையெட்டி பார்க்கதான்னு பாருங்க. அதே உறங்கிட்டு இருக்குது, இவியலுக்கு அதுக்கு முன்னாடி அவசரம். அவசர குடுக்கையா தான் இருக்காவம்மா. எல சுபி, எந்திரி. முதல்ல நீ தான் குளிக்கணுமா? என்னது, நானா? படுத்து கிடக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பையனை போட்டு பாடா படுத்தாதீங்க. ஏடி, ரெண்டு பேரும் நல்லா மெத்தையில கிடந்து உருண்டீங்களா? முதல்ல நீங்க போய் குளிக்க வேண்டியதுதானே? என்னைய குளிக்கணும்னு யாரு சொன்னது? எல்லாம் அவ்வளவு சும்மா சொல்லியாள்வ. இதுல இரு. பெரியம்மா, எனக்கு உறக்கம் வருது. இன்னும் ஒரு 1 ஹவர் நான் தூங்க போறேன். மெத்தையில கிடந்து உருண்டவையில முதல்ல எழுப்பி குளிக்க வைங்க. ஏல, தீபாவளி அன்னைக்கு நல்லா பச்சை தண்ணியில குளிக்கணுமா? நல்லா ஜில்லுன்னு வெளிய தண்ணி வச்சிருக்காவ, போய் முங்கிட்டு வா. இல்லன்னா நாங்களே தூக்கி பிடிச்சு முக்கிடுவோம். போங்க தூர. ஏல, என்ன காலையில எந்திரிச்சு ரொம்ப படம் காமிச்சிட்டு இருக்கா? பெரியம்மைய பார்த்தா அவசர குடுக்கன்னு சொல்லியா? இது எங்குள்ள சிறுவண்டு? ஏக்கா, எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க? சிரிப்பு வந்தா சிரிக்க தானே செய்வா சுவாமி. நான் மட்டுமா சிரிச்சேன்? அவள் தான் சிரிச்சா, அவட்ட கேளு. ஏ சர்மி அக்கா.
எடி சிறுவண்டு நம்மளா?
சொன்னா அவன் ஒரு லூசு. எல தப்பல.
எடி, யாரு தப்பலேங்க? வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசாம. தப்பலையாம்ல?
ஓ, வலிக்கு இவ்வளவு காது விடு. எம்மா, இப்படி ஒரு நல்ல நாள் அதுவுமாமா சண்டை போடுவியே? ஏ தங்கராணியே, அம்மா வரவ சொல்லி கொடுத்துருவேன் நீ பெரியம்மைய பத்தி சொன்னது.
அவசர கொடுக்கன்னு சொல்லிட்டு என்ன தப்பு உனக்கு?
இங்க ஓடிய ஒரு ரெண்டு பிள்ளைகள் கிடந்து சண்டை போடுது. எங்க கைது வல?
ஏம்மா, அண்ணின்னு ஒரு மரியாதை இல்லம்மா. மரியாதை கத்து கொடுத்து வராங்க அவள. லூசு கிறுக்குங்க.
எம்மா, பொய் சொல்லி அவ கிறுக்குன்னு நான் சொல்லே இல்ல. அப்ப லூசுன்னு சொன்னியா? ஆ, அது சொன்னேன். அவன் பெரியம்மைய பத்தி என்ன சொன்னான்னு கேளுங்க. பெரியம்மா, சொல்லுங்க பெரியம்மா. ஏ, அவனை சீக்கிரம் எழுப்புனதுனால அவன் அவசரம் கொடுக்கன்னா இதுல என்ன தப்பு இருக்கு சுவாமி? மாதிரி ஒரு மாதிரி உங்களை பேசிட்டு இருந்தாம்ல.
ஆமா, கன்னத்தை பிடிச்ச உடனே அவளுக்கு சாதகமா பேசிடுவாங்கன்னு நினைப்பு. ஏடி, அந்த பையன்கிட்ட போய் எதுக்கு சண்டைக்கு போயிட்டு இருக்கா? பேசாம இருக்கதுல இருந்த வீட்ல போய் குளி போ. அம்மா குளிச்சிட்டு வந்துட்டு அடுத்து இப்ப நீ தான் குளிக்க வேணும் போ. நாமளும் போக மாட்டேன், குளிரும். ஏடி பாட்டி, அங்க எல்லாருக்கும் வெண்ணி வச்சிருக்காவ. வெண்ணி வெதும்பிட்டு இருக்கு, போய் குளி. அப்படியே வெண்ணிலே குளிக்கணும். அப்ப நான் போறேன். ஏடி, நான் முத போறேன். நீ குளிக்க நேராக்குவா இல்ல நான் சீக்கிரம் வந்துருவேன். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நான் உடனே வந்துருவேன்க்கா.
ரெண்டு பேரும் போக வேண்டாம், நான் போறேன்.
நீ ஒண்ணு சும்மா கிட. ஏம்மா, நான் போறேன். ஆமா, முதல்ல சுபி போட்டு அவன் குளிச்சிட்டு வந்த பிறகு நீங்க மூணு பேரும் போங்க. ஏம்மா, நான் தானமா போறேன்னு சொன்னேன். நான் போயிட்டு வந்துடுறேன். வந்து கொஞ்சம் மேக்கப்லாம் போடணும். மினிக்கு சீவி சிங்காரிச்சிட்டு மேடம் எங்க போறீங்க? எங்க போகணும்? இங்க தான் இருப்பேன். சந்தியா தான் சொன்னாவ மேக்கப் போட்டு விடியேன்னு. ஏடி, நீயே சொன்ன, உனக்கு மேக்கப்லாம் போட தெரியுமா? மேக்கப் சாதனம்லாம் வச்சிருக்கியா? ஏம்மா, சும்மா ஐலைனரும் லிப்ஸ்டிக்கும் வச்சிருக்கீங்களா, அத சொல்லியா? அத ஏன் சொல்லியா? ஏடி, லிப்ஸ்டிக்கும் ஓவரா போடக்கூடாது, அப்ப ஏசுவாவ. ஏம்மா, அப்பா வருவாங்களோ? ஆமா, அப்பா 6 மணிக்கெல்லாம் வந்துருவாவ. நம்ம பையன் வருவாங்களாமே? ஆமா, இப்போ வந்துருவாவ டி.
சித்தியோ, உங்க காஸ்டியூம் சூப்பரா இருக்கு.
என்ன மக்கா, ட்ரெஸ்ஸா?
ஆமா, அழகா இருக்கு.
Thank you. குளிச்சிட்டு உடனே சேலை கட்ட முடியாது பத்தியா, வேலை கிடக்கும்ல. இட்லி மட்டன் குழம்பு எல்லாம் வைக்கணும். மாதிரி எல்லாருக்கும் காப்பி போடணும். எல்லா வேலையும் முடிச்சிட்டு சேலை கட்டலாம்னு சொல்லிட்டு தான் இந்த துணியை போட்டேன் பாத்துக்க.
ஆ, கொஞ்சம் உங்க அக்காளுக்கு சொல்லி கொடுக்க கூடாதா? ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான். நீங்க எவ்வளவு மாடர்னா இருக்கிறீங்க. எங்க அம்மையை பாருங்க, சுடிதார் கூட போட மாட்டேங்காவ.
ஆமா, எப்பவும் இந்த சீலை தான். கொஞ்சம் சொல்லி விடுங்க சித்தி. சொன்னா மட்டும் அவ கேட்கவே போறா. எத்தனையோ நாள் சொல்லியாச்சு அவட்ட. எனக்கு பிடிக்காது, அவ்வளவுதான். தூர வளவுங்க டி. போய் குளிக்க போற வேலையை பாருங்க. ஐயா, எல்லாருக்கும் டீ அடுப்புல வச்சிருந்தேன். என் மக்கா, எல்லாரும் தலையில எண்ணெய் தேய்ச்சு குளிக்கணும்னு இந்த பாட்டி அனுப்பி விடியே. ஐயா, பாட்டியா? ஐயா, ஊர் பட்ட எண்ணெய் தலையில வச்சிருவாவ.
என்ன மக்கா, எல்லாரும் இப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறீங்க? அப்படியே உட்காருங்க பாப்போம்.
பாட்டி, நாங்களே எண்ணெய் தேய்ச்சுக்கிட்டோம் பாட்டியா.
நீ ஒண்ணும் தேய்க்காண்டா, நீ எப்படி தேய்ப்பன்னு எனக்கு தெரியும், அதுல இரு.
ஐயோ போச்சு, வசமா மாட்டணும்.
எவ்வளவு ஷாம்பு போட்டு தேய்ச்சாலும் இந்த எண்ணெய் பச போவாது.
பாட்டியோ, பாட்டில தீக்காம விடக்கூடாதுன்னு வந்திருக்கிறீங்களா? புது பாட்டிலா?
ஆமா மக்கா, எல்லாருக்கும் சேர்ந்து இந்த ஒரு பாட்டில் தான், கவலைப்படாதீங்க.
ஏய் அம்மா.
இருங்க மக்கா, அங்க வெந்நி சூடாயிட்டு கிடக்குது, போய் வரிசையா குளிக்க போணும்ல.
சரி, இருக்கும்.
எடி, முடிய அவரு.
ஆ, சரி பாட்டி. அவுத்துட்டே பாட்டி, தேய்ங்க. எம்மா பியாயி. பாட்டி, இவனை சும்மா இருக்க சொல்லுங்க.
ஏம்ல அந்த பிள்ளைய மட்டும் இப்படி ஆக்கியா? எண்ணெய் தேய்க்கதானே முடிய ஊத்தா. இப்ப என்னையும்ல அவுக்க சொல்லுவாவ. பாட்டி, நானும் அவுத்துட்டேன். ஆ, நல்ல பிள்ளை. மக்கா, கொண்டா.
பாட்டி, எனக்கு போதும்.
சும்மா கடட்டி, ஒழுங்கா எண்ணெய் வேலை தேய்க்காம முடிய பாரு, ஆரஞ்சு கலர்ல இருக்குது.
பாட்டி, அவளுக்கு பிறக்கும் போதே இப்படிதான் இருக்கு.
சும்மா கடல, முடியில எண்ணெய் தேய்க்காம தான் இப்படி மாறி இருக்குது. கீழே தும்பல எல்லாம் நல்லா தேய்க்கணும். செத்து இன்னைக்கு.
பாட்டி, சுபிக்கு நல்லா தேய்ச்சு விடுங்க. பர்பிள் கலர்ல இருக்கு. உன்கிட்ட இப்ப யாராவது கேட்டாங்களா? உன் வேலையை பாருங்க. பர்பிள் கலர்ல இருந்தா என்ன, இல்ல நீல கலர்ல இருந்தா உனக்கு என்ன?
யாம்ல டை அடிச்சிருக்கிறியோ? ஆமா, டை அடிக்காவ. முடி கலரே இப்படிதான்.
உனக்கு தேய்ச்சாச்சு, இனி அடுத்து அவனுக்கு. எந்திரிச்சு போய் அதுல இருந்துட்டு தண்ணி காயுது, உடனே குளிப்போம்.
ஆ, சரி பாட்டியோ.
எல தலையை கொண்டா தேய்க்கட்டு.
ஐயோ பாட்டி, கொஞ்சோண்டு போதும், நிறைய எடுக்காதீங்க.
அண்ணனும் தங்கச்சியும் கொள்ளலாம். தேய்ச்சாச்சி. நீ அங்க பாரு போ.
இந்தாங்க, என்ன பாட்டி? அங்க போய் இருந்து கொஞ்ச நேரம் ஃபோன் பாப்போம்.
அடுத்த பிள்ளைக்கு ஏட்டி ஒரு ஆலோசனையா சொல்லியே பாட்டி கேட்டுக்க.
என்ன பாட்டியா?
இங்கே இரு, இனி சும்மா போட்டு போட்டு முடிய வெட்டாதானே மக்கா. நல்லா முடிய வளர்க்கணும். கல்யாணம்லாம் இனி ஆக போவு. இன்னும் ஒரு 2 வருஷத்துல மாப்பிள்ளை பாப்பாவ வீட்டுல மாதிரி பார்க்க மாப்பிள்ளை பொண்ணுக்கு முடி இத்தனோண்டு இருக்கேன்னு சொல்லி வேண்டாம்னு சொல்லிடக்கூடாதுல.
பாட்டி, அப்படி முடிய பார்த்து என்ன வேண்டாம்னு சொல்லவே எனக்கு தேவையே கிடையாது. எனக்கு அவன் வேண்டாம்.
இப்படி பேசாத மக்கா.
வேற எப்படி பேசணும்?
ஏடி, முடிய வெட்டாதன்னு தானே பாட்டி சொல்லி அவ கேளாம்.
பாட்டி, எனக்கு இப்படி கொஞ்சோண்டு கிராப் கட்டிங் வச்சிருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்பவும் நான் இப்படிதான் இருப்பேன்.
சரி, சொல் வழி கேட்காத பிள்ளைகளோட என்ன செய்ய முடியும்? இப்படியே வச்சிக்க. எங்க காலத்துலலாம் முடியெல்லாம் வளர்க்கணும்னு என்ன ஆசைப்பட்டு வளர்ப்போம். எங்க அம்மெல்லாம் தோல தும்பு முடிய வெட்டியம்பாவ, அதுக்கே அவ்வளவு அழுவேன். இப்ப பாரு, 70 வயசுல எவ்வளவு முடி இருக்கு பாத்தியா?
பாட்டி, அதெல்லாம் மெயின்டைன் பண்ண கஷ்டம், எனக்கு வேண்டாம்.
சரி, அப்ப போ. சரி, நல்லா தும்பு வர தேய்ச்சாச்சி, போய் குளிப்போம்.
ஆ, சரி பாட்டி. சரி, இப்படி எண்ணெயா தேய்ச்சிருக்கிறது மண்டையெல்லாம் பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்குமா, சிரையா வருது.
இது பிள்ளை முடி நல்லா கருப்பா இருக்கு, அடர்த்தியாயும் இருக்குது. ஏ மக்கா, நீ உங்க அக்கால மாதிரி இப்படி வெட்டிராத, நிறைய முடி வளர்க்கணும்னு. ஆ சரி பாட்டி, எனக்கு முடி வளர்க்க தான் பிடிக்கும். வளர்த்து அழகா பின்னி போடணும். ஆ, அந்த ஒண்ணு தான் என் குணத்துல வந்திருக்கு. <laughs> நித்யா அக்காளுக்கும் நிறைய முடி இருக்கும்ல? ஆமா, அவளும் அழகா வச்சிருப்பா பாத்துக்க. கருப்பா நல்லா அடர்த்தியா இருக்கும் அவளுக்கும். ஆமா பாட்டியா.
எப்பா, அந்த குளிருக்குள்ள எப்படிக்கா குளிக்க? அத வெந்நி வச்சிருக்கா வல்லாட்டி. லேசா தொட்டு பாருடி சோபி. எம்மா, நாமலாம் தொட மாட்டேன், சூடா இருக்கும்ல. நீ தொடுக்க. இவ்வளவு பெரிய அண்டால என்ன நீ தொட்டு பாக்குது? என்ன சித்தி வரவ? என்ன மக்கா தேடினியோ? ஆமா சித்தி, இது எப்படி சூடா இருக்குன்னு கொஞ்சம் பாருங்களேன். நல்லா சூடாயிட்டுனா நாங்க எடுத்துட்டு போயிருவோம். ஏட்டில் வளையில தூக்கிட்டுலாம் போக கூடாது. ஒரு பக்கெட் எடுத்துட்டு வந்து உள்ள இருந்து குவாரி எடுங்க. அது எப்பவுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்கட்டு. அடுத்து வேற தண்ணி எடுத்து ஊத்துவோம். இன்னும் அஞ்சு பேர் குளிக்க வேண்டி இருக்குவே, தாத்தா வந்து குளிப்பாவல்ல. அப்ப இது தூக்கிட்டு போக கூடாது. ஆமாட்டி, ஒரு பக்கெட் எடுத்துட்டு வா உள்ள இருந்து. ஆ சரி சித்தி. நான் லேசா தொட்டு பாக்கேன். ஆ, பரவாயில்லாம சூடாயிட்டு மக்கா, குளிக்கலாம். எடுத்துட்டு வா பக்கெட்ட. ஆ சரி சித்தியோ. எம்மா, நீங்க காப்பி போட போறேன்னு மாதிரி வாரியில தூக்கிட்டு வாரியே? காப்பி போட போறேன்னு அவ பொடி என்ன? அதான் எங்க பரத்தால முத்தம் எல்லாம் தூத்து சாணி தெளிக்கணும்ல, அதான் நான் செய்யலாம்னு வந்துட்டேன். ஆ சரிம்மா. நான் போய் முத்தத்தெல்லாம் தூக்கேன். ஆ சரிம்மா.